Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா.
நான் உங்கள் வெங்கட்.
என்னடா பேக்ரவுண்ட் புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, ரொம்ப நாளாக வந்து நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாமே அந்த கிளாஸ் ரூம் எஃபெக்ட்லேயே இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கட்டுமே, ஏன் எப்போ பார்த்தாலும் அந்த கிளாஸ் ரூம் அந்த ம பேக்ரவுண்ட்லேயே இருக்கணும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாமன்றதுக்காக வெளியே வந்திருந்தோம். ரொம்ப நாளாக பிளான் பண்ணோம். இன்றைக்கி அதற்குண்டான சந்தர்ப்பம் வந்து கரெக்டாக அமைஞ்சுது. நாங்களும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ பேக்ரவுண்ட் நல்லா இருக்கா? பச்சை பசன்ட்டு பசுமையாக ரிலாக்ஸ் அப்படி தான் இருக்கும்.
எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குங்க.
ஓகேங்களா? அந்த க்ரீனரிஸ் பார்த்தோம்னாவே மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸ் இருக்கும் எப்பயுமே. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து வெளியிருந்து போட்டிருக்கோம்.
எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்.
ஓகே, எல்லாருக்கும் வந்து இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு தான் தைத்திருநாள், இன்றைக்கி போகி பண்டிகை இருந்தாலும் உங்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
தமிழில் சொல்லி
ஓகேங்களா? எல்லாரும் வந்து பொங்கல் பண்டிகை நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க, குடும்பத்தோட மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. ஓகேங்களா?
கூடவே படிக்கவும் செய்யுங்க, கொண்டாட்டத்தோட மட்டும் நிறுத்திடாதீங்க.
ஆமாம், கொண்டாட்டன்றது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். ஓகேங்களா? படிப்பு நமக்கு முக்கியம். இந்த அஞ்சு ஆறு மாதம் வந்து ரொம்ப கடுமையான காலகட்டம். அதை நீங்கள் தாண்டிட்டிங்கன்னா, ஜாபோடு தாண்டிட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயுமே வந்து ஜாலியாக இருக்கலாம். ஓகேங்களா? ஜாலியிலோ ஜிம்கானா தான் லைஃபு. ஓகேங்களா?
கொண்டாட்டத்தை கொஞ்ச நேரம் வச்சுட்டு மீதி எல்லாமே படிக்கிறதுக்கு பாருங்க. ஓகேங்களா?
இந்தாங்க கேக்கு.
எதுக்கு சார் திடீர்னு ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேக் கொடுக்குறீங்க?
ஏங்க, அவங்க தம்ப்நெயில் பார்த்துட்டு தானே வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா எதுக்கு கேக்கு அப்படின்ட்டு?
ஓகே ஓகே,
ஓகேவா? ஓகே. இந்த கேக்கு எதுக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைப்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இது ரீச் பண்ணதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் வந்து காரணம். ஓகேங்களா? ஸோ ஆமாம், ரொம்ப தேங்க்ஸுங்க.
எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள்
இந்த உங்களுடைய இந்த சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்போவுமே இருக்கணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ அதுக்காக தான் இந்த கேக்கு. நான் உங்கள் உங்களுக்கு உண்டான கேக்கு இது. ஃபஸ்ட்டு கேக் பீஸ் உங்களுக்கு இதை நாங்கள் வச்சிட்றோம். ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? இதை வச்சிட்றோம், இருங்க.
சார். அங்கே வச்சிங்கன்னா எறும்பு வந்துட போதுங்க சார்.
இல்லை, அது இப்போதைக்கு வைக்கிறது தான். அப்புறம் மாணவர்கள் சார்பாக வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக வந்து நானே அதை சாப்பிட்டு நானே சாப்பிட்றேன்.
நாமளே
எங்களுக்கெல்லாம் வேணாம், நானே சாப்பிட்ருவேன். ஓகேங்களா?
ஓகே.
உங்கள் சார்பாக இந்த கேக் நான் சாப்பிட்றலாம் இல்லையா? கொடுப்பீங்களே எனக்கு? கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க, நான் சாப்பிட்றேன். சரியா? ஸோ ஆனால் இந்த கேக்கு உங்களுக்கானது. ஓகேங்களா? இந்த சந்தோஷத்தை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறதுல வந்து எங்களுக்கு அளவில்லாத சந்தோஷம். ஓகேங்களா?
உங்கள் உங்களோட அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க.
ஏன்னா
ஓகேங்களா?
அது அது கொடுப்பாங்க.
எங்களோட கடமையை நாங்கள் வந்து இன்னுமே உற்சாகமாக செய்யறதுக்கு இது ரொம்பவே பூஸ்டப்பாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, நம்ம இது ஒரு சின்ன பயணங்க. நம்மளது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, நம்ம ஆ ஆமாம், நம்ம சே இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிச்சு. நம்ம முதல் வீடியோ போஸ்ட் பண்ணது வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ன்றது நமக்கு இந்த பொங்கல் அன்னைக்கு கிடச்சிருக்கு. ரொம்பவே சந்தோஷம். ஓகேங்களா? இந்த ஒன்றரை மாதத்தில் வந்து இந்த அளவுக்கு சேனல் வளர்ந்துருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம்.
அதுக்கு எல்லாமே நீங்கள் தான் காரணம்.
நீங்கள் நம்பி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுனால தான் வந்து இந்த அளவுக்கு நமக்கு ஒரு ரீச் கிடச்சிருக்கு. நீங்கள் இன்னும் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்குண்டான உழைப்பை நாங்களும் உங்களுக்கு தொடர்ந்து கொடுப்போம். ஓகேங்களா?
எங்களுடைய தான், நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், எங்களுடைய மோட்டிவேட் இது கோலுன்றதே வந்து உங்களை அந்த கவர்மெண்ட் ஜாப்பை உங்கள் கையில் வாங்கி கொடுக்கறது தான். அதுக்கு மேக்ஸுன்ற அந்த ஒரு அஸ்திரம் தான் எங்ககிட்ட இருக்குது. அதில் உங்களுக்கு இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி எடுக்க வைக்கிறதுக்கு எங்களுடைய முழு உழைப்பையும் கொடுப்போம். ஓகேங்களா? உங்களை நாங்கள் எடுக்க வச்சுருவோம். சரிங்களா?
இந்த தருணத்தில் இன்னொருத்தவங்களுக்கும் நாங்கள் வந்து ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். ஸோ ஸோ அவங்களுக்கு வந்து ஆ okay, Krishnan sir and so Shobha ma'am, அதுக்கப்புறம் தோனா அகாடமியில் அருள் சார், இவங்க எல்லாத்துக்குமே எங்களுக்கு
கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லுவோம். ஓகேங்களா? Krishnan sir, row Shobha madam, அப்புறம் துரோணா அகாடமி அருள். இப்போ ரெண்டு பேரும் சொன்னால் வந்து அவங்களுக்கு கரெக்டாக புரியாதுப்பா.
சரி ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ ஓகே. இந்த தருணத்தில் வந்து நாங்கள் கிருஷ்ணன் சார், சோபா மேம், அப்புறம் துரோணா அகாடமி அருள் சார், இவங்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகேங்களா? உங்களுடைய சப்போர்ட்டும் வந்து எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க. ஓகேங்களா? இது வந்து இதோடு நின்றக்கூடாது. நான் அடுத்தடுத்து வந்து எங்களுடைய பயணம் வந்து ரொம்ப பெருசு. அந்த பயணன்றது உங்களோ உங்கள் கூட சேர்ந்தது அது. ஓகேங்களா? ஸோ ஓகேங்களா?
நீங்களும் எங்கள் கூட பயணிச்சுட்டே வாங்க. ஓகேங்களா?
பயணம்ன்றது எந்த அளவுக்கு நீங்கள் அந்த குரூப் ஃபோர் முடிக்கும் போது ஜாபோடு போயிடணும். தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கிறன்ற அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஜாப் வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம அடுத்து அது புதுசு புதுசாக ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி அவங்களுக்கு உண்டான இதில் வந்து நம்ம வந்து நம்மளோட எஃபர்ட்ஸை கொடுக்கணும். அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த கவர்மெண்ட் ஜாப் வாங்குற வைக்கிற வேலையை நாங்கள் செய்யணும். ஓகேங்களா?
அதுதான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அவார்டுங்க.
ஆமாம், உங்களுடைய வெற்றியில் தான் எங்களுடைய சந்தோஷம் இருக்குது. ஓகேங்களா? தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த சந்தோஷமான த இதில் வந்து நாங்கள் இதுக்கு மேலே என்ன சொல்கிறது எனக்கு இது வார்த்தை வரலை, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னடா ரோல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதுதான் விஷயம். ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷம். Thanks.
Once again எல்லாருக்குமே மிக்க நன்றி. Thank you
மறுபடியும் இது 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 மாதிரி ஒரு சந்தோஷமான தருணத்தில் உங்களை நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு எங்களுக்கு ரொம்ப ஆசை. கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதில் மாற்றம் கிடையாது. கண்டிப்பாக அடுத்தடுத்த ஹைட்ஸ் நாங்களும் ரீச் பண்ணுவோம், உங்களையும் ரீச் பண்ண வைப்போம். அடுத்த ஒரு நான் சந்தோஷமான தருணத்தில் மீட் பண்ணுவோம். Okay, thank you, bye.
thank you.
Ah
அம்மா கை பிடிங்க.
எங்க கட் பண்றது?
ஓகே,
நாங்கள் ஏன் குட்டி?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. அது அம்மா கை சுற்றி பிடிச்சிக்கோங்க.
ஓ ஓ ஏறுங்க, அம்மா
இருங்க, வெயிட் பண்ணுங்க.
அம்மா
இருங்க, ஆண்டி
வந்துட்டோம்.
வந்ததுக்கு அப்புறம் ஊது சொல்லும்போது ஊதுங்க.
கட் பண்ண.
ஓகே,
அதுக்குள்ள ஊத்திடக்கூடாது, ஓகேவா?
ம்.
ஊதுங்க.
ஒதுங்கு.
ஏய்!
அத்தை அத்தை கை பிடிச்சி, அத்தை கை பிடிச்சி.
ம், கட் பண்ணுங்க.
வாங்கம்மா,
ஆ இரு இரு.
கட் பண்ணுங்க எல்லாரும்.
ஆ,
நீங்களும் வாங்க.
ஏ, கட் பண்ணு.
ஐயோ புடிங்க.
இல்ல.
ஆ ஆ பிடிங்க. ஆ
ஒன்று, ரெண்டு.
ரெண்டு.
ஆ,
ஆ அதுதான்.
அவ்வளவுதான்.
ஏ மொத கேக்கு ஆகாட்டுங்களா?
அதெல்லாம் கே கேக்குனா கேக்குனா அப்படிதான். ஒரே நிமிஷம் இருங்க, அதெல்லாம்
ஏ ஆமா, கேக்குனா அப்படிதான்.
ரெண்டு பேர். ஆ.
இல்ல, கேமரா மேனுக்கு நாட்டல.
ஆ, பரவாயில்ல இருக்குடி.
கேமராமேன்லாம் இல்ல. வாங்க வாங்க வாங்க.
அம்மா வாங்க, கேக் சாப்பிடலாம்.
குட்டி வாங்க, கட் பண்ணுங்க.
டேய், ஏதோ இவ்வளோ போட்டு வச்சுட்டாடா.
பரவாயில்ல மச்சி, ஸ்கின் அப்படியே க்ளோ ஆகும். ஆ, கண்ணை ரெண்டு பண்ணு மாதிரி ஆகி.
இல்ல, அக்காக்கு அக்காக்கு சரியா படல, அக்கா ஃபீல் பண்றாங்க. நீங்க தான் அவங்களுக்கு சரியா படல.
ஐயோ, எனக்கு கேக் பூசுறது பிடிக்காதுங்க.
நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
வாஷ் பண்ணலாம், வாஷ் பண்ணலாம்.
அவளுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது.
ம், எனக்கும் சுத்தமா பிடிக்காது.
தொடச்சு விடுங்க குழந்தைங்க, தொடச்சிட்டு வந்து வாஷ் பண்ணு.
ம், thank you.
மாமாக்கு எடுத்து அப்பி விட்டுறலாம்.